என் தங்க பிள்ளையே உன் அப்பன் கருப்பன் உன் இடத்தில் கைகூப்பி ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன் என் குழந்தையே உன் இல்லத்தில் ஒருவருக்கு ஆபத்து நெருங்குகின்றது அவரின் உயிரையே இழக்கக்கூடிய சூழ்நிலை உனக்கு வந்துவிடலாம் அதனால் அப்பன் என் வார்த்தைகளை கேட்டு உடனே அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் ஒவ்வொரு நொடியும் தாமதம் உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய இழப்பை கொடுக்கிறது என்பதை மறந்து விடாதே என் குழந்தையே என்ன நடக்கிறது கருப்பேன் ஏன் நமக்கு எப்போதும் எதிர்மறையான விஷயங்களை எடுத்து சொல்கிறார் என்று நினைக்கின்றாயா என் தங்கமே அப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு வேண்டுமானால் பயத்தை கொடுக்கலாம் ஆனால் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொரு இன்னல்களையும் முன்கூட்டியே உனக்கு சொல்லி இந்த பிரச்சனைகள் வராமல் தடுத்து நிறுத்ததான் நான் அறிவுறுத்திருக்கின்றேன் பிரச்சனைகள் வந்த பிறகு உன்னை நான் தேடி வந்து இதை சொல்கிறேன் என்றால் ஒருவருக்கு சூழ்நிலைகள் சரியில்லை என்றால் அவர்களின் நிலை எல்லாம் எதிர்மறையாக இருக்கின்றது அவர்களின் செயல்பாடு ஒவ்வொன்றும் தவறான வாதையில் பயணிக்க தொடங்கியிருக்கிறார்கள் இந்த நேரம் என்ன நடக்கிறது என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் உன் அப்பன் கருப்பன் உன் முன்னால் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய் இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை எதற்கும் கலங்காதே உன்னோடு எப்போதும் நான் வரும் வரையில் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடந்ததை நடத்தி கொடுக்கட்டும் என்பதையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா இந்த ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அப்பன் சொல்வதை இன்னும் என்னவென்று கேட்டு அதை எதிர்கொண்டு உன் வாழ்க்கையை வாழ நினைக்கின்றாயல்லவா அதற்கு ஏற்றாற்போல உனக்கான அத்தனை விஷயங்களும் நல்லபடியாக நடக்கிறது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் கருப்பன் முன் நிற்கின்ற இந்த நேரம் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அத்தனையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய மனப்பக்குவத்திற்கு வந்துவிட்டால் போதும் என் குழந்தையே நான் இருக்கும் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு நிச்சயமாக எவ்வளவு பெரிய இடர்களை கொடுத்தாலும் நான் உனக்கு அதனை அடையாளப்படுத்தி கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும் கருப்பனுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உன் குடும்பத்தில் நல்ல நிலையை கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் ஆனால் இதில் இருக்கின்ற சூழ்நிலைகளையெல்லாம் ஒரு குடும்பத்தில் ஐந்து பேர் இருக்கிறார் என்றால் ஐந்தில் ஒருவர் தடமாறி செல்ல நினைக்கிறார் அப்படியானால் இந்த குடும்பத்தையும் அல்லவா பாதிக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இந்த கருப்பன் சில விஷயங்களை உனக்கு எடுத்து சொல்கின்ற நேரத்தில் என் குழந்தை அதனை நீ சரியாக உணர வேண்டும் உனக்காக எதுவும் நடக்கிறது என்று நீ விட் உன்னை விட்டுவிட்டு செல்லவில்லை இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை சரியானபடி என்னவென்று எடுத்து சொல்ல இந்த கருப்பன் நான் வருகிறேன் என்பதை நீ எப்போதுமே மறக்காதே உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறைவான உண்மைகளை எடுத்து சொல்ல வேண்டும் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களும் இந்த கருப்பனின் அருளால் உன் வாழ்க்கையாக உனக்கு மாற வேண்டும் எதையும் விட்டுவிடாதே எந்த நிலையிலும் எந்த சந்தர்ப்பத்தையும் என் குழந்தை நீ தொலைத்து விடாதே உன்னோடு உன் அப்ப நான் இருக்கும்போது உனக்கு நான் எண்ணங்களும் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பங்களையும் காண்பித்து கொடுக்காதபடி உன்னை நான் காப்பாற்றி நிற்பேன் என்பதை மறந்து விடாதே இன்று இந்த நிலை இந்த கருப்பன் உன்னோடு வருகின்ற இந்த சூழ்நிலை என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் கருப்பன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு ஏற்ப கூடிய அழிவை பற்றி அல்லவா உன்னிடத்தில் பேச வந்திருக்கிறேன் ஒருவர் தன் வாழ்க்கையை இழக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார் அதாவது மற்றவரின் பேச்சினை கேட்டுக்கொண்டு தேவையில்லாத தீயவரோடு பழக்கத்தை வைத்து கொண்டும் இவர்கள் மிகுந்த துன்பத்திற்கு ஆளாக நின்று கொண்டிருக்கிறார்கள் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் உன் வாழ்க்கையில் உன்னுடைய கையில் எப்போதும் அழகாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம் உனக்கு நான் எல்லாவற்றையும் சரியாக செய்து தர வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முயற்சிகளையும் நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே என் குழந்தையே இந்த கருப்பெண் உனக்கு நிச்சயமாக முன்னின்று ஒரு விஷயத்தை செய்யும் போது சற்று கவனித்துக்கேன் ஏனென்றால் இது உன் வீட்டில் நடக்கிறது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்ன தெரியுமா இதில் இருக்கின்ற மிக பெரிய பிரச்சனை வீட்டில் உள்ள பிள்ளையின் வெளியில் என்ன செய்கிறார்கள் என்பதும் யாரால் அறிய முடியாத ஒரு விஷயமாக மாறிவிட்டது அதே நேரத்தில் மற்றவர்கள் ஒரு விஷயத்தை அவர்களை பற்றி சொன்னாலுமே நாம் அதனை சற்றென்று நம்பிவிடுவது கிடையாது அதற்கு மாறாக சொன்னவரிடம் கோபம் கொள்கின்றோம் என் பிள்ளையை பற்றி எனக்கு தெரியும் என்று சொல்லி நாம் சொல்கின்றோம் அதாவது அவர்கள் சொன்னதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் சொல்லவில்லை அவர்கள் சொன்னதையெல்லாம் அப்படியே நீ எதிர்கொள்ள வேண்டும் என்று நான் சொல்லவும் வரவில்லை ஆனால் உன்னால் ஒன்று முடியும் அது என்ன தெரியுமா ஒரு விஷயத்தை ஒருவர் சொல்கிறார் என்றால் சற்று அதன் உண்மை நிலவரம் என்னவென்று நீ நிச்சயமாக யோசிக்க முடியும் இது எந்த அளவில் உன் எப்படி எதிர்கொள்வது என்பதையும் நிச்சயமாக என் குழந்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும் இப்படியாக உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ கவனித்திருந்தால் என்றோ உனக்கு இந்த பிரச்சனைகள் வராமல் தடுத்திருக்கலாம் உன் வீட்டில் இருக்கின்ற இவர்களுடைய மனநிலையை நீ என்றோ மாற்றியிருக்கலாம் சில நேரங்களில் சில விஷயங்கள் கைமீறி செல்லும் போது அதை நீயே எவ்வளவுதான் நினைத்தாலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது என்பதை புரிந்து உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய சிந்தனைகளும் எப்போதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை நடத்தி தர வேண்டும் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும் உனக்கு என்ன நடந்தாலும் சரி ஒட்டுமொத்த குடும்பத்தின் சூழ்நிலையும் சேர்ந்துதான் நீயாக மாறுகின்றாய் என்பதை மறக்க கூடாது எப்போதுமே ஒருவருடைய செயல்பாடுகள் தவறாக இருக்கிறது என்பதை உன்னால் கண்டுபிடிக்க முடியாத நேரத்தில் இன்னொருவர் உன்னிடத்தில் அதைப் பற்றி பேசுகிறார் என்றால் என் குழந்தை அதை நீ நிச்சயமாக முதலில் நீ சற்று செவி கொடுத்து கேட்டுவிட்டு அதன் பிறகு இந்த சூழ்நிலைகள் என்னவென்று நீ உணர வேண்டும் ஒவ்வொரு சூழ்நிலைகள் உனக்கு என்னென்ன மாற்றங்கள் தருகிறது என்பதையும் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் எதுவரையிலும் உனக்கு நடத்திட்ட விஷயங்கள் எல்லாம் நினைத்து கலங்காதே இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனையும் உன்னோடு உன்னை தொடர்ந்து வந்து உனக்கான அதிசயங்களை நடத்திக் கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும் இனிமேல் எதற்கும் என் பிள்ளை நீ கலங்க மாட்டாய் எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ வருந்த மாட்டாய் உன்னை தேடி வருவது எல்லாமே இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொள்வாய் என்பதை மறந்து விடாதே என் கருப்பன் முன்னின்று உனக்கு எப்போது முழுமையான வெற்றியை உறுதியாக கொடுக்க நினைக்கின்றேன் அதையெல்லாம் என்னாலும் என் குழந்தை நீ மன மகிழ்ச்சியோடு மன தெளிவோடு பெற்றுக்கொள்ள தயாராக இருந்தால் அது போதுமல்லவா உனக்கு என்ன நடந்தாலும் அவை எல்லாவற்றிலும் இருந்து நிச்சயமாக பேரதிசயங்கள் ஒவ்வொன்றும் முன்னை தொடர்ந்து வரும் உனக்கான மகிழ்ச்சி ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும் நீ இழந்ததையெல்லாம் நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவாய் அதைதான் இந்த கருப்பன் சொல்கின்றேன் உன் வீட்டில் இருக்கின்ற ஒருவருடைய கவனம் வேறு பக்கமாக திசை திரும்பி இருக்கின்றது சற்று உன்னிப்பாக கவனித்து அவர்கள் என்ன மனநிலையில் இருக்கிறார்கள் என்பதையும் நீ உன்னிப்பாக கவனித்தால் நிச்சயமாக அவர்களை நீ இந்த நிலையை வழி மாறிக்கொண்டு வந்து விடலாம் மீறி விட்டு சென்று விட்டால் அதன் பிறகு காப்பாற்றுவது என்பது சற்று கடினம்தான் நீ தீய பாதையிலே செல்கிறார்கள் என்பதையும் என் குழந்தை இதையெல்லாம் எவ்வளவு எளிதில் மற்றவர்களை ஏமாற்றி விடுகிறார்கள் என்பதையும் மிக சுலபமாகவே ஒருவரை கவிழ்த்து விடுகிறார்கள் ஆண்களையும் பெண்களையும் சரி பெண் ஆணையும் சரி இது போன்ற விஷயங்களெல்லாம் எளிதாக செய்து விடுகிறார்கள் அதனால் எப்போதுமே என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் உன் வாழ்க்கையில் நீயாக இருக்க கற்றுக்கொள்ள உனக்கான மகிழ்ச்சியை உனக்கான மனநிறைவையும் உறுதியாக நீ பெற்றுக்கொள்ள தயங்காமல் இருந்து விட்டால் போதும் எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்காதே கருப்பன் இருக்கும்போது உனக்கு பயம் வேண்டாம் சரி கருப்பா தவறான பாதைக்கு செல்கிறார் என்று சொல்கிறாயே ஆனால் அவர்களை எப்படி நான் இழக்க நேரிடும் என்று சொல்கிறாய் என்று கேட்கின்றாய் அல்லவா ஒருவருடைய மனநிலை சரியில்லை என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை அவர்களை தவறான பாதைக்கு அழைத்து செல்லும் மனம் தளராக செல்லும் போது உடல்நிலை பாதிப்படையும் மனது தெளிவாக இருந்தால்தான் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே தெளிவாக இருக்கும் இந்த மனது ஏற்றுக்கொள்கின்ற விஷயங்கள் எல்லாம் தெளிவாக இருக்கும் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நீ உணரும்போது இந்த வாழ்க்கை தரும் எல்லாம் என் குழந்தை நிச்சயமாக நீ தெளிவாக உணர முடியும் என்பதை மறந்து விடாதே உன்னை தேடி நான் வருகின்றேன் உனக்காக என்றும் உன் அப்ப நான் நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து இனி ஒருபோதும் வருத்தம் கொள்ளாதே ஏனென்றால் இனிமேல் நான் அதை முடித்ததை எண்ணி நினைக்காதே பேசிக் கொண்டிருந்தாலோ எந்த ஒரு பலனும் கிடையாது என்பதை புரிந்துகொள் அதனால் இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் என்னவாக வேண்டும் என்று யோசிக்கின்றாயோ என்பதையும் என்று நினைக்கின்றாயோ அதையும் ஒவ்வொன்றும் சரியான புரிதலை கொண்டு எப்போதும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்வதற்கு தயாராகிவிட வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே என் குழந்தையை இந்த சூழ்நிலைகளில் இவர்களை நீ நல்வழிபடுத்திக் கொண்டு வரக்கூடிய நேரம் நிச்சயமாக எதிர்கொள்ளலாம் எதிர்காலம் என்னவாகும் என்கின்ற எடுத்து சொல்ல வேண்டும் சில நேரங்களில் சிறு பிள்ளைகள் எதை சொன்னாலும் சற்றென்று ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் எல்லாம் எனக்கு தெரியும் என்று சொல்லிவிட்டு எளிதாக கடந்து சென்று விடுவார்கள் அப்படிப்பட்ட சிலர் இந்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடக்கும்போது என் குழந்தை சற்று உன்னிப்பாக கவனித்தால் அவர்கள் தவறான பாதையில் செல்வதற்கு முன்பாகவே உன்னால் இதை நிறுத்திவிட முடியும் யாரும் எதையும் உன்னிடத்தில் சொல்வதற்கு அவசியமில்லை யாரும் உன்னிடத்தில் வந்து எந்த விஷயத்தை சொல்ல வேண்டும் என்றும் அவசியமில்லை உனக்கு நடக்கக்கூடிய எல்லாம் விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ உன்னால் புரிந்து கொள்ள முடியும் கருப்பன் உனக்கு இதனை நேரம் பேசிக்கொண்டு ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டுமோ ஏதோ ஒரு கஷ்டமான சூழ்நிலை உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது அந்த சூழ்நிலையிலிருந்து உனக்கு வேண்டிய விஷயங்களை நான் நிச்சயமாக அனுப்பி தருகிறேன் என்பதையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும் எல்லாவற்றையும் உனக்கான நம்பிக்கையோடு உனக்கான நன்மைகளோடு நான் எப்போதும் உனக்கு நடத்தி கொடுப்பேன் உன்னை சுற்றி வைக்கின்ற இந்த சூழ்நிலைகளை சரியாக புரிந்து கொண்டால் எதிர்வரக்கூடிய நேரங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உனதாகிவிடும் என்பதை நீ மறந்து விடாதே என் குழந்தையே இந்த வாழ்க்கை என்பது ஒரு குடும்பம் முழுமையாக சேர்ந்ததுதானே இந்த குடும்பத்தில் ஒருவர் மட்டும் தனியான பாதையில் பயணிக்கிறார்கள் என்றால் அதுவும் தவறான பாதை என்னும் போது ஒட்டுமொத்த குடும்பத்தினுடைய ஆரோக்கியத்தையும் அது கெடுத்து விடுகின்றது குடும்பத்தின் நிம்மதியையும் அது தொலைத்து செய்து விடுகின்றது என்பதை மறந்துவிடக்கூடாது இந்த வாழ்க்கை இதுவரையிலும் கற்றுக் கொடுத்த பாடத்தை எல்லாம் நினைத்து வருந்தாதே இதுவரையிலும் உனக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்களை எல்லாம் எண்ணி கலங்காதே இனி நடக்கப் போவது என்னவென்று நீ உறுதியோடு இரு இந்த வாழ்க்கையில் உன் கருப்பன் என்னுடைய நடக்கக்கூடிய எல்லாம் என்னவென்று தெரிந்து தயாராக இரு அப்பன் நடத்துவதை தெளிவாக நடத்தி தருகிறேன் இந்த கருப்பன் சொல்வதை உனக்கு வெற்றியாக நான் உறுதியாக கொடுக்கிறேன் யார் எப்பேற்பட்ட மனநிலையில் இருந்தாலும் எப்போதுமே நாம் இருக்கின்றோம் என்கின்ற உணர்வை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் நாம் இருக்கிறோம் என்கின்ற உணர்வு இருந்தால்தான் அவர்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அவர்கள் அதை நம்மிடமிருந்து பெற்று கொண்டு அவர்களின் பசியை தீர்த்து கொள்வார்கள் அல்லவா என் குழந்தையே உணர்வுகளையும் உணவையும் நாம் எப்போதும் நம்முடைய வார்த்தையினாலும் நம்முடைய மனசாட்சியினாலும் அவர்களுக்கு கொடுத்தோமானால் நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் இவர்கள் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் தவறவிட மாட்டார்கள் கருப்பன் இருக்கும் போது என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் எதுவும் வேண்டாம் இந்த கருப்பன் நான் இருக்கும்போது என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எந்த இன்னல்களும் வேண்டாம் சர்வ நிச்சயமாக உனக்கு எல்லா வெற்றிகளும் உறுதி கிடைக்கும் உனக்கு எல்லா உண்மைகளும் நிச்சயமாக நல்லபடியாக தெரிய வரும் என்பதை நீ புரிந்து கொள்வாய் என் பிள்ளையே நான் இருக்கிறேன் என்கின்ற ஒரு வார்த்தை யாரையும் தவறான பாதைக்கு சென்று விடக்கூடாது எது நடந்தாலும் உன்னிடத்தில் வந்து அது உன்னிடத்தில் வந்து சொல்ல வைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பணின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்